வாழ்க கேப்டன் புகழ் வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மதனை மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பத்மபூஷன் தேவி திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் இன்று திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தேமுதிக நகர கழக சார்பில் கழக உறுப்பினர் சேர்க்கை முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றது ஜோலார்பேட்டை நகர தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் கே மகாதேவன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது நிகழ்ச்சி ஏற்பாடு திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர் ஜோலார்பேட்டை ரயில்வே ஜங்ஷன் அருகில் தேமுதிக கழக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் கழக உறுப்பினர் முகாமனை துவக்கி வைத்தார் அப்போது பேசிய அவர் மக்கள் நலனில் அக்கறை செலுத்தும் ஒரே கட்சி தேமுதிக தான் என்றும் ஊழலுக்கு துணை போகாத ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியில் உறுப்பினராக சேர தங்களது ஆதார் கார்டுடன் தங்களது முழு விவரத்தினை கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்து உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளுமாறும் இந்த முகாம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றியம் பேரூராட்சி கிளைக்கழகம் மற்றும் நகரத்திலும் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று அதற்கு ஜோலார்பேட்டையில் புதிய உறுப்பினர்களை அதிக சேர்க்க வேண்டும் என்றும் பழைய உறுப்பினர்கள் தங்களது அடையாள அட்டையை புதுப்பித்து புதிய அட்டையை பெற்றுக்கொள்ள ஆலோசனை வழங்கப்பட்டது இன்று அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ஜோலார்பேட்டை ஜங்ஷன் அருகில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் மாவட்ட கழக பொருளாளர் மாவட்ட துணை செயலாளர் மாலை அணிவித்தார் சிறப்பு திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர் ஏ பயாஸ் பாஷா கந்தலி தெற்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி மாது ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி என் ஐயாஸ் கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி ரமேஷ் ஜோலார்பேட்டை நகர கழக பொருளாளர் எஸ் இளம்பரசன் ஜோலார்பேட்டை நகர கழக துணைச் செயலாளர் வேலு நகர இளைஞரணி செயலாளர் எஸ் சந்தோஷ்குமார் நகர கழக நிர்வாகிகள் நாசப்பன் கார்த்திக் ஜெகதீசன் பாபு எஸ் கோகுல் ஜோலார்பேட்டை மகளிரணி நிர்வாகிகள் எம் கலாவதி எஸ் கற்பகம் மற்றும் நகர கழக நிர்வாகிகள் மகளிரணி நிர்வாகிகள் தொண்டர்கள் கேப்டன் மன்ற நிர்வாகிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு கேப்டன் கழகத்தில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் கழக உறுப்பினர் கார்டுகள் வழங்கப்பட்டது கோடை வெயில் சுட்டரிக்கும் நிலையில் அனைவருக்கும் நீர்மோர் அனைவருக்கும் வழங்கினர் திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூ செய்தியாளர் சி ரமேஷ் கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் நாளில் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் காய் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தன்மான தலைவர் தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அண்ணா எங்கள் புரட்சி கலைஞர் அவர்களின் கோர்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம் போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தங்க தலைவர் சிங்க தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்

மதுரை மண்ணில் சங்கமித்த இருபத்தி மூணு லட்சம் தமிழர்கள் மத்தியில் எழுந்த தமிழாடி எழுத்தி தன்னம்பிக்கையோட எழுந்தே தலைவன் புனிந்த நின்று யாவிற்க பயம் ஏன் என்று கருப்பயம் யாக்கணவர்களா தமிழ் முற்பவிட கழகம் திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் தமிழ் புரட்சி கலைஞர் கேப்டன் உருவான கழகம் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்